Welcome to நம்ம ஊர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம Fingerprint டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்ஸ் தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாபுக்கு ஒரு 4 கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 10th pass பண்ணியிருந்தாலே போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் 12th degree, diploma, BE or பிடெக்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி தான் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட சேலரின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் then இது வந்து பியூர்லி பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இது அப்ளை பண்ணுறதுக்கு SC, ST, PWD, all woman கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாதுன்னு. அந்த 4 கேட்டகரியில் போஸ்டிங் சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு கேட்டகரிக்கு மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மீதி இருக்க 3 போஸ்டிங்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் நவம்பர் 30 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்க 38 district peoples male and female எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இப்போ இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை ப்ரீஃபாக பார்க்கலாம். ஓகே, இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதில் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது www.cdfd.org.in இந்த வெப்சைட் லிங்க்கில் தான் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். இது அப்ளை பண்ணுற ஃபீஸை பொறுத்தவரை SC, ST, PWD, ex serviceman and then all women கேட்டகரிலாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை தவிர்த்து மற்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் பெய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது எங்கே இருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா centre for DNA finger printing and டயக்னோஸ்டிக்ஸ்னு சொல்லிட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இதோட போஸ்டிங்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் மேனேஜரியல் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45,384ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக ஜூனியர் அசிஸ்டன்ட், இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29,632 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் மற்ற ரெண்டு போஸ்டிங்ஸுமே எவ்வளோ சேலரினோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காமனாக 25 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் போஸ்டிங் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு ஒர்க் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு மினிமம் நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாலே போதுமானது. அண்ட் then 25 இயர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் இருக்கணும். ஓகேங்களா? இதோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29,639 வரைக்கும் சேலரி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் போஸ்டிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சேலரி குவாலிஃபிகேஷனும் சேஞ்ச் ஆகும். ஒன்ஸ் ஃபுல்லாக படிச்சுட்டு உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் இந்த ஜாபோட டீட்டெயில்ஸ். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.